தனியார் மருத்துவமனையில் அலக்களிக்கப்படும் நோயாளிகள் காப்பீடு திட்டம் உள்ள மருத்துவமனையில் விளம்பர பலகைகள் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என முதலமைச்சரின் தனி பிரிவுக்கு மனு அளித்த பாஜக நிர்வாகிகள். ஆயுஷ்மான் பாரத் மற்றும் முதலமைச்சர் காப்பீடு திட்டம் பயன்பாட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை பயன்பாடுகள் குறித்து விளம்பர பலகைகள் வைக்க கட்டாயமாக்கப்பட வேண்டும் என கோவை தெற்கு மாவட்ட பாஜக நிர்வாகிகள் முதலமைச்சரின் தனி பிரிவுக்கு மனு அனுப்பியுள்ளனர். தமிழகத்தில் தினம்தோறும் எதிர்பாராத விதமாக ஏராளமான விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. இதில் சிலருக்கு மோசமான நிலை ஏற்படுகிறது. இதனால் விபத்து நடந்த இடத்தின் அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக நோயாளிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் தனியார் மருத்துவமனையில் பெரும்பாலும் ஆயுஷ்மான் பாரத் மற்றும் முதலமைச்சர் காப்பீடு திட்டம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு சில மருத்துவமனையில் காப்பீடு திட்டத்தின் மூலம் சிகிச்சைகள் மேற்கொள்ள பயன்பாட்டுக்கு இருந்தும் நோயாளிகளிடம் இல்லை என கூறி வேறு மருத்துவமனைக்கு செல்ல அலக்களிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் மத்திய மற்றும் மாநில அரசின் காப்பீடு திட்டம் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை பயன்பாடுகள் குறித்து கட்டாயம் விளம்பர பலகை வைக்க வேண்டும் என பாஜக கோவை தெற்கு மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு மண்டல தலைவர் சவேஷ் பிரசாத் தலைமையில் முதலமைச்சரின் தனி பிரிவுக்கு இ-சேவை மூலம் பாஜக நிர்வாகிகள் மனு அளித்துள்ளனர்.
என் பேர் மாதம்பட்டி பிரசாந்துங்க. நான் பாஜகவோட கோவை தெற்கு மாவட்ட அரசு தொடர்புத்துறை மண்டல தலைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது நாங்கள் கடந்த 22ஆம் தேதி ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருந்தோம். முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருந்தோம். என்ன கோரிக்கை வச்சிருந்தோம்னா, இந்த மாதிரி ஆயுஷ்மான் பாரத் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமுமே வந்து கார்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக நாங்கள் கருதப்படுறோம். அது வந்து தனிநபர் காப்பீடு திட்டமா 5 லட்ச ரூபா தனிநபர் காப்பீடு திட்டமா எல்லா மக்களுக்கும் போய் சென்றடைஞ்சிட்டு இருக்குது. அதனால அது வரவேற்கத்தக்க விஷயமா நாங்கள் சொல்றோம். இன்னொன்று என்னன்னா, இப்போ அந்த 5 லட்ச ரூபா காப்பீடு திட்டம் வாங்கினாலும் அது தனியார் மருத்துவமனைக்கு போய் ஏதோ ஒரு சிகிச்சைக்காக அவங்க போறாங்க, ஒரு எமர்ஜென்சி எக்ஸசைஸ்க்காக அவங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அவங்க என்னன்னா சில பேக்கேஜஸ் மட்டும்தான் எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்குது, அந்த பேக்கேஜஸ் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு எமர்ஜென்சியா போறவங்களுக்கு வந்து அந்த டைம்ல எல்லாமே பயன்படுத்துற மாதிரி நம்ம ஒரு சிஸ்டமா இருந்தா தான் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல அது ஒரு விளம்பர பலகையா வந்து இந்த ஆயுஷ்மான் பாரத்ல வந்து இந்த திட்டங்கள் எங்க ஹாஸ்பிட்டல்ல பயன்படுத்திக்கலாம், அதுக்கு இந்த அமௌண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு விளம்பர பலகையை வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு 15,000 மாசம் 30,000க்குள்ள சம்பாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆயுஷ்மான் பாரத் தனிநபர் காப்பீடு திட்டம் வந்து கிடைக்குது. அது வந்து அவங்க இப்போ பிரைவேட்டா ஒருத்தர் இன்சூரன்ஸ் போடுறாங்க அப்படின்னா அவங்க எல்லா மருத்துவமனையிலும் பயன்படுத்திக்கலாம்னு சொல்றாங்க. ஆயுஷ்மான் பாரத் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த கார்டு வந்து கிடைக்குது அவங்களுக்கு. அது இண்டிவிஜுவலா 5 lakhs வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அது யாருனாலே கிடைச்சும் நம்மளுக்கு அதை வந்து யூஸ் பண்ண முடியலங்கிற ஒரு பெரிய விஷயம் வந்து பெரிய ஒரு எல்லாத்துக்கும் ஒரு சங்கடங்க கூடிய விஷயமா இருக்குது. அதனால எல்லா தனியார் ஹாஸ்பிட்டலும் பிஆர்ஓக்கு ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று கொடுக்குறோம். என்னன்னு சொல்லி சொல்றோம்னா, இந்த மாதிரி வந்து ஆயுஷ்மான் பாரத்துக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல எங்களால் இதை மட்டும் தான் பயன்படுத்த முடியும், அதே வந்து எவ்வளவு கிளைம் ஆகுது அப்படிங்கிற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு மாதிரி வெயிட்டிங் ஹாலில் வச்சீங்க அப்படின்னா எல்லா பப்ளிக்குக்குமே அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா கஷ்டப்பட்டு வர்றவங்க தான் ஆயுஷ்மான் பாரத் கார்டை யூஸ் பண்றாங்க. அதை வந்து நீங்க பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா எல்லா மக்களுமே வந்து பாதிக்கப்படுறாங்க. இதனால வந்து தனியார் மருத்துவமனைக்கும் எங்க பாஜக சார்பில் ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறோம். இந்த மாதிரி ஆயுஷ்மான் பாரத்துக்கு வந்து என்னென்ன திட்டங்கள் இருக்குது, முதலமைச்சர் காப்பீடு திட்டங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அது எவ்வளவு அமௌண்ட் நம்மளால கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கறது வந்து ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொன்னீங்க. ஒரு விளம்பர பலகையை வச்சோம்னா எல்லா பப்ளிக் மக்களுக்கும் இங்க பயன்படுத்த முடியும். பாஜக சார்பில் கோவை தெற்கு மாவட்ட சார்பில் நாங்கள் ஆயுஷ்மான் பாரத் கேம்ப் ஒன்று நடத்தினோம். அந்த கேம்ப்ல குறைஞ்சது மாதம்பட்டி ஊராட்சியில மட்டும் நாங்கள் ஒரு 1000 பேர்த்துக்கு இந்த ஆயுஷ்மான் பாரத் வந்து எலிஜிபிளா இருந்தது. அவங்களுக்கு கார்டும் கொடுத்துட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் சார்பிலே கார்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால மக்கள் எல்லாத்துக்குமே இந்த ஆயுஷ்மான் பாரத் வந்து மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இந்த ஆயுஷ்மான் பாரத் கொடுக்கறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பண்ணி கொடுங்க அப்படிங்கிற நாங்கள் ஒரு கோரிக்கை வந்து முதலமைச்சருக்கு வச்சிருக்கிறோம். அந்த கோரிக்கையை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அதனால ஒரு ரிக்வஸ்டா கேட்கிறோம், இது வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறோம். இது மேலும் இதை தொடர்ந்து எங்க மண்டல தலைவர் வந்து பேசுவாரு.
இது நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்து ஏதாவது ரிப்ளை வந்திருக்கா?
இது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் ரிக்வஸ்ட் ரிப்ளை எதுவும் வரலீங்க. அந்த ரிப்ளை வரணுங்கிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் அந்த ரிப்ளை வந்து எல்லா பிஆர் ஹாஸ்பிட்டலுக்கும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வராட்டியும் எல்லா பிஆர்ஓஸருக்கும் ஒரு ஆர்டரா வந்ததுன்னா எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நாங்கள் கேட்கறதே ஒரு தனியார் நம்ம ஒரு மக்களுக்காக போராடக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். நாம ஒரு திட்டத்தை கையில வச்சுட்டு அதை மக்களுக்கு கொண்டு போய் சேராத விஷயமா இருந்தது அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு இட்லி கடை காமிச்சிட்டோம். அங்க இப்ப ஒருத்தர் பசிக்குதுன்னு வர்றாங்க. அந்த இட்லியை மட்டும் நம்ம காமிச்சிட்டு பண்ணிக்கிங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது அவங்க பசிக்குதுன்னா அதை அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்க கையில இருந்து அதை சாப்பிட்டா தான் அந்த பசி ஆறும். அதே மாதிரி தான் ஆயுஷ்மான் பாரத் திட்டமும் நம்ம அந்த கார்டை கொடுக்குறோம். அதை வந்து அவங்க எலிஜிபிள் பண்றதுக்கு அந்த கிளைம் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டல் போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அதை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதை வந்து நாங்க பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னென்ன திட்டங்களுக்கு அதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க கேட்கிறோம். ஒரு கோரிக்கை இருக்கு.
இதே போல் நீங்கள் இடையில இந்த மாதிரி என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் அந்த பொதுமக்களுக்கு?
அதாவது நாங்க 2011ல இருந்து நான் பாஜக சார்பில் போராட்டங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலா இங்க நாங்க தனியா இந்த ஒயின் ஷாப் இஷ்யூ, ஒரு மக்களுக்கு இடையூறு அந்த ஒயின் ஷாப் இஷ்யூ வந்து நாங்க தடுத்து வேற இடத்துல மாத்த சொல்லி கோரிக்கை வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த மாதம்பட்டி டு சிறுவாணி மெயின் ரோட்ல கஞ்சா விற்பனை வந்து அதிகமா நடந்துட்டு இருந்தது. இதனால பல மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. பல இளைஞர்கள், காலேஜ் இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இதுக்காக பெரிய இஷ்யூ நாங்க பெரிய பெரிய போராட்டம் ஃபைட்டே பண்ணி அந்த அந்த மெயின் ரோட்ல இந்த கஞ்சா விற்கிற டோட்டல் அடியோட ஸ்டாப் பண்ணோம். அதே மாதிரி விழிப்புணர்வு ப்ரோக்ராம் வந்து கஞ்சா சார் இந்த மாதிரி நடத்தக்கூடாதுங்கிறதுக்காக விழிப்புணர்வு ப்ரோக்ராம் மாதம்பட்டி ஊராட்சி எல்லா பக்கமே நாங்கள் விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நடத்தினோம். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் நாங்க நடத்தியிருக்கிறோம். அப்புறம் பாத்ரூம் விஷயம் வந்து ஊராட்சி மன்றத்துல பாத்ரூம் பொதுமக்களுக்காக கழிப்பிடம் வந்து கொடுத்திருந்தாங்க. அதை ஓப்பன் பண்ணாம இருந்தாங்க. அது சட்டமன்ற உறுப்பினர் சண்முகம் இருக்கும்போது நாங்க கோரிக்கை வச்சு அதை ஓப்பன் பண்ணி கொடுத்தோம். அந்த மாதிரி நாங்க ஒரு எந்த அளவுக்கு பப்ளிக்கு நாங்க ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்தந்த ஹெல்ப் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
மேலும் இதே போல் பொதுமக்களுக்காக தொடர்ந்து
கண்டிப்பா நாங்க இந்த மாதிரி எல்லா விஷயமே நாங்க இப்போ எங்க அண்ணாமலை மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அப்படின்னா, நம்ம உறுப்பினர் நம்ம எல்லாருமே வந்து ஒரு காரியகர்த்தா தான், எல்லாருமே ஒரு பாஜக உறுப்பினர் தான். நம்மளோட வேலை என்னன்னா மக்களுக்கு கொண்டு போய் என்ன ஹெல்ப் செய்யறதோ அந்த என்ன அவங்களுக்கு தேவையோ அந்த ஹெல்ப் செய்ய வேண்டியதுதான் நம்மளோட வேலைன்னு சொல்லி எங்க மாநில தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால அதே தான் நாங்க முன்னெடுத்து செய்யறோம். பப்ளிக்கு என்ன இஷ்யூவோ அந்த இஷ்யூவை நாங்க முன்னெடுத்து செய்யறோம். எந்த எங்களோட திட்டமா இருந்தாலும் சரி, அது மாநில அரசாங்க திட்டமா இருந்தாலும் சரி, அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர வைக்கிறது எங்களோட கடமை, அதுதான் எங்களோட வேலைன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நாங்கள் அந்த ஒர்க்கை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டமும் இது மத்திய அரசாங்கத்தோட திட்டமா இருந்தாலும் இது மக்களுக்கு நல்ல முறையா போய் சென்றடையணும் அப்படிங்கறத எங்களோட கோரிக்கை நாங்கள் வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
இது ரிப்ளை கிடைக்கலன்னா மாநில தலைவர் மூலியமாக ஏதாவது?
கண்டிப்பா எங்க மண்டல தலைவரும் எங்க மாவட்ட தலைவர் வசந்தராஜன் அவர்கள் தலைமையில நாங்க அண்ணாமலை சந்திக்கிறதுக்கு நாங்க டைம் கேட்டிருக்கிறோம். பை சான்ஸ் ரிப்ளை பண்ணல அப்படின்னா நாங்க அண்ணாமலையான நேர்ல பார்த்து இந்த கோரிக்கையை வந்து நாங்க முன்னெடுத்து சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதுக்கப்புறம் நாங்க ஆம்புலன்ஸ் திட்டம் வந்து கோரிக்கை ஒன்று வச்சிருந்தோம் பிரைம் மினிஸ்டருக்கு. அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றி தமிழ்நாடு ஃபுல்லாக அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. என்னன்னா இங்க நம்ம பேரூர் தெற்கு மாவட்டம்னு எடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10,000 to 40,000 விவசாயிகள் குடும்பம் இருக்கிறாங்க. அந்த குடும்பங்களுக்கு வந்து கால்நடை மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனைக்கு அந்த மாடை கொண்டு போறதுக்கு ஒரு கால்நடையை வந்து கொண்டு போறதுக்கு ஒரு வசதி, போதுமான வசதி வந்து இல்லாம இருந்தாங்க. அந்த வசதிக்கு வந்து நாங்க வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். இந்த மாதிரி வந்து கால்நடைக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வசதி இருந்தது அப்படின்னா இது வந்து எல்லா அந்த மாடை கொண்டு வந்து என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு அங்கிருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வர்றதுக்கான ஒரு ஆம்புலன்ஸ் வசதி வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். இப்போ அந்த கோரிக்கையை வந்து தமிழ்நாட்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இப்போ அந்த அந்த நடைமுறையை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் சென்றடைஞ்சிட்டு இருக்குது. அதே மாதிரிதான் எந்தெந்த மக்களுக்கு வந்து எந்தெந்த கோரிக்கை வந்து ரொம்ப சிரமமா இருக்குதோ அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நாங்க எங்களுக்கு பாஜக சார்பில் நாங்க கோரிக்கை மக்களுக்கான கோரிக்கையை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
வணக்கம், என் பேர் நந்தகுமார். கோவை தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் பேரூர் செட்டிபாளையம் மண்டல தலைவராக இருக்கிறேங்க. இப்போ நம்ம பேரூர் செட்டிபாளையம் மண்டலில் மட்டும் சுமார் 2500 குடும்பங்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் கார்டுமே முதலமைச்சரோட மருத்துவ காப்பீடு திட்டம் கார்டும் எடுத்து கொடுத்துருக்குறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்னா இந்த காப்பீட்டுக்காக நம்ம இங்கே ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்தீங்கன்னா வர்ற கம்ப்ளைண்ட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் இல்லை, இந்த வியாதிக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் அலகழிக்க வைக்கிறாங்கிறத பெரிய குற்றச்சாட்டாக இருக்குதுங்க. இதனால என்னன்னா மக்கள் பெருவாரியான நடுத்தர குடும்பங்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுதுங்க. இப்போ அவங்க சொல்ற கமெண்ட் நம்ம ஒரு என்ன சொல்றது, கார்டு இருந்துமே அதை உபயோகப்படுத்த முடியாத ஒரு சூழல்ல இருக்குதுங்க. இதை தவிர்க்கணும்னா ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலையுமே ஒரு விளம்பர பதாகை வச்சாங்கன்னா போதும், இந்த வியாதிக்கு இவ்வளவு செலவாகும் அப்படிங்கிற அந்த கார்டுல இருந்து இவ்வளவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விளம்பர பதாகை ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் வச்சு கொடுத்தாங்கனாலே போதும், மிகப்பெரிய உதவியா இருக்கும். அதை மக்கள் தேவையில்லாம அலக்களிக்க வேண்டியதில்லை.